இரவுல தூக்கம் தூக்கம் வரல பாரதிதாசனுக்கு. ராத்திரி பதினோரு மணிக்கு விழிச்சிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி இன்றைக்கு வல்லுணவு உண்ணவில்லை. அசைவ உணவு என்ன சொல்றாரு பாருங்க, வல்லுணவு, வலிமை தரக்கூடிய உணவு அப்படின்னு சொல்லலாம். கடிச்சு சாப்பிடுறதுனால வலிமையான உணவுன்னு சொல்லலாம். வல்லுணவு இன்று உண்ணவில்லை, அதனால் எனக்கு பசி எடுக்கிறது ராத்திரி பதினோரு மணிக்கு, அதனால எனக்கு ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் அந்த அந்நேரத்துக்கு என்ன கிடைக்கும்னு பொன்னடியானும் முருகு சுந்தரமும் அவர்கள் அங்க டி நகர் வீதிகள் எல்லாம் போய் சுத்துறாங்க. சுத்தி ஒரு இடத்துல ஆம்லெட் கிடைக்குது, முட்டை ஆம்லெட். அதை வந்து வாங்கி கொண்டு வந்து அவருக்கு கொடுத்தோம், அதை உண்டு விட்டு அப்புறம் உறங்கினார்னு சொல்றாரு. அதே போல வேற ஒரு ஊருக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு, சேலம் தான் நினைக்கிறேன், ஒரு நிகழ்ச்சிக்கு போன போது அங்க அவங்க அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் இவர் புலா உணவு விரும்பி சாப்பிடுவாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து கேட்கிறாரு, ஐயா நீங்க காடை சாப்பிடுவீங்களா அப்படின்ட்டு. அதுக்கு என்ன, நான் தாராளமா சாப்பிடுவேன் அப்படின்னு இவர் சொல்றாரு. அதற்கப்புறம் உணவு நேரம், மதிய உணவு பரிமாறும் போது இவருக்கு புற இன்னைக்கு காடை சாப்பிட போறோம் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இவர் பாரதிதாசன் இருக்கிறாரு. அங்க போனா காடை இல்லை. உம் அப்ப கேக்குறாரு, எங்க காடை கொடுக்குறேன்னு சொன்னையே அப்படின்ட்டு. ஐயா காடை கிடைக்கவில்லை, பொறுத்து கொள்ளுங்கள்னு அவர் சொல்றாரு. உடனே நீ வந்து உனக்கு கிடைக்காத போது என்னிடம் எதற்கு நீ கேட்டாய் அப்படின்ட்டு இலைய தூக்கி விசிறிட்டு எந்திரிச்சிடுற பந்தியிலிருந்து. ஆமா, அந்த அளவுக்கு புலால் உணவு மீது வந்து மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். புதுச்சேரிங்கிறதுனால குறைஞ்சபட்சம் இறால் மீன் ஏதாவது இல்லாம சாப்பிட மாட்டார். அவரை ஒரு நிகழ்ச்சிக்கு அழைத்தார்கள் என்று சொன்னால் அவருக்கு உணவு சரியா கொடுக்கணும் என்பதுல எல்லாரும் கவனம் செலுத்துவார்களாம், இல்லைன்னா கோச்சுக்குவாரு என்று சொல்லி அதை பற்றி இதுல நிறைய எழுதியிருக்காரு. இன்னொன்னு என்னன்னா, இவர் போன முதல் நாளோ இரண்டாவது சந்திப்பிலேயோ ஒரு சின்ன பெட்டியில, வெத்தலை பெட்டி மாதிரி ஒரு பெட்டியில இருந்து வத்தல் போட்டு வச்சிருந்த ஒரு கறியை எடுத்து கொடுக்குறாரு. இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இவரு சாப்பிடுறாரு. என்ன கறி இது அப்படின்னு சொன்னா புளிக்கறி அப்படின்னு சொல்றாரு. இவர் முருகசுந்தரத்துக்கு ஏதோ கேலி செய்யறாரு போல இருக்குது அப்படின்னு சொல்லி, இல்ல இல்ல உண்மையாலுமே புளிக்கறி தான் இது, புளிக்கறி சாப்பிட்டா வீரம் வரும். இது புதுக்கோட்டையில புதுக்கோட்டை சேர்ந்த ஒரு நடிகர் எனக்கு நண்பர் இருக்காரு, அவர் அவ்வப்போது எனக்கு அனுப்பி வைப்பார், புளிக்கறி புளிக்கறி சாப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஆக புளிக்கறி சாப்பிட்டது பற்றியான பதிவு அதெல்லாம் இதுலதான் பாவேந்தர் நினைவுகள்ல இவர் முருகசுந்தரம் வந்து எழுதியிருக்காரு.